அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்றைய 29/6/2025 விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை. யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 மிதுன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்கா? வீட்டில் எப்போ பாரு கஷ்டங்களும் குழப்பங்களும் எதிர்மறையான விஷயங்களும் உங்களை சூழ்ந்துக்கிட்டே இருக்கா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன் காண எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலகலப்பாகவும் நகைச்சுவை உணர்வோடும் இருந்தால் மன உளைச்சல் இன்றி இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீர்கள். அதனை தவிர்ப்பது நட்பு முறையோடு பழக வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்ப செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். தோள்கள் அல்லது கைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நட்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான வார்த்தைகள் பேசி பிறரை கவர்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று செயல்திறனில் வளர்ச்சி காணப்படும். மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மறையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் அதிகளவில் காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. அதிகமாக எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. இது வளர்ச்சி மற்றும் பலன்கள் பெருகி காணப்படாது. இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமையின் கவலை அதிகமாக இருக்கலாம். பணிகளை முறையாக திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மென்மையாக பழக வேண்டும். உங்களது பிரியமானவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படுகிறது. செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயார் மூட்டு வலி அல்லது கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை மிகவும் அவசியம். தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டி இருக்கலாம். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நட்போடு அணுகுவது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பண இழப்பை தடுக்க சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சுமாரானதாக இருக்கும். ஜீரணம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய புத்திசாலித்தனத்தோடு செயல்பட வேண்டும். இன்று செயல்களை யுக்தியோடு மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணி சுமைகள் இருப்பதாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்போடு பழக வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். பண தேவைகளை இன்று சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உங்களுடைய கண்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நம்பிக்கையான அணுகுமுறை மூலமாக விருப்பங்கள் நிறைவேறும். புதிய நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் தலைமை பொறுப்பை சிறப்பாக வகிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணைக்கு அவர் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணத்தையும் பரிசையும் வாரி வழங்குவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை விட அதிகமானதாக இருக்கும். தகுந்த முதலீடு முடிவுகளை இன்று எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றலும் நல்ல ஆர்வமும் இன்று காணப்படும். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பரந்த நோக்கோடு காணப்படுவீர்கள். இதனால் உங்களது லட்சியத்தை எளிதாக அடைவீர்கள். நேர்மறையான அணுகுமுறை சாத்தியமான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படும். திருப்தி நிலவும். இன்று புது விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை இன்று வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக அவர் மகிழ்ச்சி அடைவார். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வர். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. அதிக சிந்தனை உங்களை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று அதிக கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். எனவே உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு நேர வாய்ப்புள்ளது. எல்லா வகையிலும் தேவையற்ற செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி அல்லது யோகா மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. திறமையாக திட்டமிட்டால் வெற்றி பெற முடியும். சில சமயங்களில் பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தலாம். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு குறைவு. தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல் நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். சில ஒவ்வாமை காரணமாக பாதிப்பு ஏற்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் கிடைக்கும். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக செயல்களை எளிதில் முடிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிகளை எளிதாக தன்னிச்சையாக முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் தேவையை விட அதிகமாக காணப்படலாம். வங்கியில் தேவையான பணத்தை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். மன தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். இன்றைய செயல்கள் சுமூகமானதாக நடக்கும். புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று வெற்றிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடம் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் உங்களது நண்பரினுடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களுடைய தேக ஆரோக்கியம் உங்களுக்கு மிகவும் திருப்தி அளிக்கும் வகையில் காணப்படலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும். இதனால் கடினமான சூழ்நிலை கூட கையாள முடியும். இன்று சிந்திப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். சில வேலைகள் முடிக்க முடியாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால் உங்களுடைய உடலுக்கு தகுந்தாற் போல தேவையான அளவான சிறந்த உணவுகளை மட்டும் எடுத்துக்கொண்டால் ஆரோக்கிய பிரச்சனையை தவிர்க்கலாம்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி அமையப் போகிறது, இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என அனைத்து தகவல்களையும் தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.